இன்றைக்கி நம்ம சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. அதனால் லோ ஃப்ளேமில் வைக்க சொன்னேன். ஜிஞ்சர் கார்லிக் ஆட் பண்ணிக்கோங்க. அது நெக்ஸ்ட்டு டொமேட்டோ ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனை வந்து ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கோங்க. சிக்கன் குழம்பு மசாலா போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சிக்கன் ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சாப்பாடு செஞ்சாச்சு. நெக்ஸ்ட் வந்து குழம்பு தான் செஞ்சுட்ருக்கோம் இப்போ நம்ம. நெக்ஸ்ட் முட்டை தான் பாயில் பண்ண போகிறோம். நம்ம முட்டை தான் பாயில் பண்ணுறோம். அவ்வளோதான், குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு, முட்டையும் ரெடி ஆயிடுச்சு. யாருக்கு இந்த மாதிரி மழையில் அப்படியே சூடாக சாப்பிட பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதே மாதிரி மழை டைம்ல இந்த மாதிரி சாப்பிட பிடிக்குமா? சிக்கன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, அந்த மாதிரி நான்வெஜ்ல இல்லை வெஜிடேரியன்ல குருமா அந்த மாதிரி யாருக்கா சாப்பிட பிடிக்குமா? பிடிச்சிருந்தா சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.